வணக்கம் மக்களே. டிராஃபிக் ரூல்ஸ் டிராஃபிக் ரூல்ஸை வந்து நம்ம ஒருத்தர் கடைப்பிடிக்காததுனால அடுத்தவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் வருதுன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இப்போது எக்ஸாக்டாக பாருங்கள், நான் இப்போ ஒரு வண்டி முன்னாடி என் வண்டி போய்கிட்டு இருக்கு, அந்த வண்டியை நான் மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த வண்டியை நோட் பண்ணிக்கிங்க. நான் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணிவிட்டு நான் ஸ்பீடாக போயிட்டுருக்கேன். போயிட்டுருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு பெஞ்சர், அதாவது ரிமோட் பெஞ்சர் போடுற வண்டி ஆப்போசிட் சைடில் வந்து யூட்டன் போட்டு கிராஸ் பண்ணி ரிட்டன் வராங்க ஒன் வேல. ஸோ அதை பார்த்துட்டு அங்கே ரெண்டு பேர் போகிற ரெண்டு பேர் வந்து ரைட்டில் நல்லா வந்து ஏறி வராங்க. ஸோ அதை வந்து என்னால், நான் ஸ்பீடாக வந்துட்டுருக்கேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எனக்கு ரைட் சைடில் அந்த வண்டி வந்துட்டுருக்கு, அந்த குட்டி யானை. ஸோ என்னால் வந்து ரைட் சடனாக கட் பண்ண முடியாது. நல்லதாக போச்சு, அந்த குட்டி யானை டிரைவர் வந்து டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, சடன் பிரேக் அடிச்சிட்டாரு. ஸோ அதனால் என்னால் டக்குன்னு ரைட் வர முடிஞ்சிச்சு, நான் ரைட் வந்துட்டேன். இல்லைனா அந்த பர்சன் இந்நேரத்துக்கு என்ன ஆகியிருப்பார். நம்ம ஒருத்தர் பண்ணுற தப்புனால அடுத்தவங்களுக்கு பாதிப்பு, ரொம்ப ரொம்ப பாதிப்பு. ஸோ ப்ளீஸ் கட்டாயமாக நம்ம ஒவ்வொரு நபரும் வந்து டிராஃபிக் ரூல்ஸை மதித்து நடப்போம். வாழ்க வளமுடன்.